Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க chowchowchutney எப்படி சிம்பிளாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைன்னாலே கார சட்னி, தேங்காய் சட்னி, இதை தவிர நம்ம வந்து பல வகை சட்னி அரைக்கலாம். காய்கறியில் நிறைய சட்னி ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து chowchowchutney செய்ய போகிறோம். புதுசாக என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் 3 தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியான காரம் உள்ள மிளகாவாக இருந்தால் நீங்கள் 5-6 சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கலருக்காக இல்லை டேஸ்ட்டுக்காக அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chowchowchutney நம்ம ஏற்கனவே அரைக்கிற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியை விட கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை புருவி போட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து நம்ம சட்னி அரைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருவேன். அது நல்லா அந்த சத்து நமக்கு ஏறும். அதனால் கொஞ்சமாக ஒரு சுண்டைக்காய் அளவு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து செய்யுங்க. இந்த மாதிரி காய்கறி சட்னியெல்லாம் வைக்கும்போது புளி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சவுச்சவை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஒன்றும் சேர்க்கணுன்னாலாம் அவசியம் இல்லை. அந்த தண்ணியிலேயே அந்த எண்ணெய் இதுலேயே நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இது ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த காய், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. 10 நிமிஷமே அதிகம்தான். 7-8 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் பூண்டும் இஞ்சியும் சேர்க்கலை. இதில் கொஞ்சமாக ஒரு பத்தை தேங்காய் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி என்கிட்ட இல்லை, இருந்தால் நிறைய சேர்க்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அந்த காம்பு பகுதியை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஒரு நல்லா கொர கொரப்பாக, உங்களுக்கு நல்லா நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் தாளிச்சிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை உருவி போட்டு தாளிக்க வேண்டியது தான். அவ்வளோதான் இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். தோசைக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தோசை ஒரு 2 தோசை சாப்பிட்ணுன்னா ஏற்கனவே இந்த சட்னிக்கு நல்லா 3 தோசை சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதக்கி அரைச்சி வச்சுருக்க அந்த சௌச்சௌ அந்த சட்னியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப நம்ம தண்ணியெல்லாம் அந்த சட்னியை வச்சுருந்தோன்னா ரொம்ப நல்லா இருக்காது அவ்வளோவா. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இட்லி ஊற்றிட்டு இந்த சட்னி வச்சோன்னா இட்லிக்கு கொஞ்சம் சட்னி, சட்னிக்கு கொஞ்சம் இட்லின்னு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், தாளித்து கொட்டியாச்சு. இப்போ ஒரு கொதி கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதிச்சோன்னா இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சௌச்சௌ சட்னியும் இட்லியும் தான். நல்லா இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சுட்டு வச்சுட்டு இந்த சட்னியை சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த chowchowchutney recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.